ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தேனி டிஸ்ட்ரிக்டில் வடபுதுப்பட்டியில் இருக்கிற ஒரு வீடு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடு பார்த்திங்கன்னா மொத்தமாக 2 சென்ட்டில் கிழக்க பார்த்த வீடாக அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி 1.5 வருஷம் தான் ஆகுது. வீட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது. வெளியே தனியாகவும் ஒரு டாய்லெட் இருக்குது. மேலே இருக்க வீடு பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம், ஒரு சாமி ரூம், ஒரு கிச்சன், வெளியே தனியாக ஒரு டாய்லெட் இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. வீடு கட்டி 1.5 வருஷம் தான் ஆகுது. ஃபுல்லாக வந்து டைல்ஸ் போட்டிருக்காங்க. பாதை வசதி 20 அடி பாதை வசதி இருக்குது. தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது. குடியிருப்பு பகுதியிலேயே அமைஞ்சிருக்கு. அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ், பள்ளிவாசல், ஏடிஎம், பெட்ரோல் பல்க், கோவில் இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. ஸோ இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 29 லட்சம் சொல்கிறாங்க. நல்ல வீடாக இருக்குது. வீட்டை நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இதோட ரேட்டும் வந்து பேசிக்கலாம். ஸோ இதோட ரேட் அண்ட் இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் இருக்கிற டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம். இந்த வீட்டை நேரில் பார்க்கணும், இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா S.திருவரங்கன், Sri Meenakshi Real Estate 7373797936 இந்த Contact நம்பர் கால் பண்ணி இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.